கேரள அரசு உஷார் செய்தி. இதெல்லாம் அந்த விதை, இதெல்லாம் பாடம் நடத்தி வர்றது இல்ல. அப்படியே சொல்லி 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 முஸ்லீம்னா நமக்கு ஆகாதவன் அப்படி நாங்களும் நடக்கல, பொதுமக்கள் நடக்கல. இந்த படித்தவர்கள், படித்த மேதாவிகள் தான் ஒன்னா நம்பர் துரோகிகளாக இருந்து இப்படியான கருத்துக்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் நமக்கு என்ன செஞ்சான், இடஒதுக்கீடுலாம் பறிச்சான். பாருங்க என்னென்ன மாதிரிலாம் நம்ம செஞ்சோம்னு பாருங்க. நமக்கு எப்படி எல்லாம் புறக்கணிச்சான் என்பதற்கு சில ஆதாரங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். நாடு பிரிவினையாது. கடைசி என்ன ஆகுது, இந்த போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா, நாடு ரெண்டா பிரியுது, பாகிஸ்தான் என்றும் இந்தியா என்று பிரியுது. இதை எடுத்தாங்க கையில. என்ன எடுத்தான், இந்த நாடு பிரியுது, இந்த பிரிவினையை வச்சு இவங்களை ஓரம் கட்டிடுவோம் என்று சொல்லி நாடு பிரிவினை நேரத்தில் பிரிவினை போனானுல அதுல மாத்திரம் பதினஞ்சு லட்சம் பேர் செத்தான். போற வார வழியிலாம் முஸ்லிம்கள் இருக்கிற வீடுகள் எல்லாம் புகுந்து அடிச்சு நொறுக்குனாங்க. எந்த அளவுக்கு என்றால், டெல்லி இந்தியாவுடைய தலைநகரம், நேரு பிரதமர், வல்லபாய் பட்டேல் உள்துறை மந்திரி, அங்கே வந்து உள்துறை மந்திரி கையில அதிகாரம் பட்டேல் கையில. டெல்லியில முஸ்லிம்களை கருவறுக்கிறான் தலைநகர். எதுக்காக வேண்டி? இந்தியா பாகிஸ்தான் வெள்ளக்காரன் பிரிச்சு கொடுக்கிறான். பிரிச்சு கொடுத்ததுக்காக வேண்டி டெல்லியில் உள்ள முஸ்லிம்களை கருவறுக்கிறார்கள். நேரு சொல்றாரு, நான் ஆளக்கூடிய நாட்டின் தலைநகரத்தில் நாய்களை போல பூனைகளை போல முஸ்லிம்களை கொன்று குவிக்கிறார்களே, எனக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லையே. இந்த பட்டேலுக்கு செலவைக்கிறாங்களே, அந்த காலத்து மோடி பட்டேல், அந்த காலத்து நரேந்திர மோடி யாரு, வல்லபாய் பட்டேல். அப்போல்லாம் காங்கிரஸ்ல தனி நபர் செல்வாக்கெல்லாம் கிடையாது, கூட்டு பொறுப்பு. பட்டேலுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கும், நேருக்கும் பொறுப்பு இருக்கும், யாரு ஓங்கன்னு அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலம். அப்ப நேருவை டம்மி பண்ணி விட்டு பட்டேல் என்ன பண்றாரு, அடிச்சு நொறுக்குன்னு கண்டுக்கிறாத. அப்ப முஸ்லீம்களை டெல்லியில போட்டு நினைஞ்சாங்க, கொன்று குவித்தார்கள். நேரு சொன்னாரு, தன் வாயால் சொன்னார், என்ன சொன்னாரு, நாய்களை போலவும் பூனைகளை போலவும் டெல்லி தலைநகரத்திலே என்னுடைய மக்களின் முஸ்லிம்களை கொன்று குவிக்கிறார்களே, எதுக்காக வேண்டி? பாகிஸ்தான் பிரிவினைக்காக வேண்டி. அதே மாதிரி காந்தி சொன்னார், என்ன சொன்னாரு, வல்லபாய் பட்டேல் உள்துறை மந்திரியாக இருக்கும்போது டெல்லி இப்படி நடக்கிறதே, முஸ்லிம்களை கொன்று குவிக்கிறார்களே, நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன், இது தடுத்து நிறுத்தாவிட்டால் நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போறேன் அறிவிச்சார். அதுல கூட ஓரளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுச்சே தவிர அடங்கல. அப்ப நாடு பூரா கருவறுத்தார்கள். எதை வச்சு? இவ்வளவு பெரிய நாட்டை ரெண்டாக்கிட்டீங்களான்னு சொல்லி. உண்மை என்ன, ரெண்டா நம்ம ஆக்கணுமா? இந்தியாவை ரெண்டாக்கணுமா? அடே ரெண்டாக்குனா இங்க இவ்வளவு பேர் மாங்குளையில கூடியிருப்பீங்களா? யார் ரெண்டாக்குனா? இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை உண்டாக்கிய அதனுடைய மூல மூல வித்தாக இருக்கக்கூடிய வீர சவார்கர் அவர் சொன்னார், பிரித்து கொடுக்க வேண்டும், முஸ்லிம்களும் இதுவும் வைத்துக் கொண்டு ஆள முடியாது, அவனை தனியாக்கினால்தான் நம்ம ஆள முடியும் என்று நாட்டை பிரிக்க சொன்ன கருத்தை விதைத்தவர் அவரு. ஆர் எஸ் எஸ் நிறுவனர் கோல்வால்கர் விதைத்தாரு. அதே மாதிரி ராஜாஜி ஆதரித்தாரு. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன நினைத்தார்கள்? முஸ்லிம் பாகிஸ்தான் பிரியாம இருந்தா இவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க, நம்ம அடக்கி ஆள முடியாது, ஆதிக்க சமுதாயம் இருக்க முடியாது, கொஞ்சம் பேரை விரட்டி விட்டுட்டோம்னு சொன்னா மிச்சம் உள்ளவன் சின்ன ஆளா போயிருவான், சிறுபான்மையா போயிருவான், அவங்களை பயந்து பயந்து நசுக்கலாம் என்று சொல்லி திட்டமிட்டு இந்த வேலையை செய்தார்கள். கடைசி நேரத்தில் முஸ்லிம் லீக் அதை கேட்டது. எதனால கேட்டது? இதை வைத்துக் கொண்டு முஸ்லீம் என்ன கேட்டார்? சின்ன ஒரு ஒரு கோரிக்கை வச்சாரு, நாங்கள் பிரியல, நீங்க வந்து முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகளை முஸ்லீம்கள் கையில் அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அங்கீகரிக்க வேண்டும். இப்ப தமிழ்நாடு கேரளான்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி என்ன செய்யுங்கன்னா முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பஞ்சாப் வங்காளம் போன்ற பகுதிகளில் எங்களுடைய ராஜ்யம் இருக்கட்டும், மற்ற பகுதிகளில் உங்க ராஜ்யம் இருக்கட்டும், அப்படியான ஒரு நாட்டில் இருப்போம்னு தான் சொன்னாரு. நேரு மறுத்தாரு, காங்கிரஸ் மறுத்தது. காங்கிரஸ் தான் அதிகாரம் செலுத்துமே தவிர இதுல யாருக்கும் தர முடியாது என்று சொன்ன பிறகுதான் அவர் தனி நாடுங்கிறது தள்ளப்பட்டாரு. அதை நம்ம நியாயப்படுத்தல, ஜின்னா செஞ்சு பைத்தியக்காரத்தனமான முடிவு. ஆனா அதுக்கு நாங்க பொறுப்பா? எல்லாரும் ஓடணுமா? இல்ல. அது எப்படி பிரிச்சாங்க? பஞ்சாப்னு ஒரு மாகாணம் இருந்தது, அதுல முஸ்லிம்கள் அதிகமாக இருந்தார்கள். அந்த பஞ்சாப்பை பாதியாக அங்க அறுத்து விட்டுட்டு பாதியும் வச்சுக்கிட்டான். அந்த பாதி தான் பாகிஸ்தான். பாகிஸ்தான் இப்ப இருக்குது, அதுதான் பஞ்சாப். பஞ்சாப் என்கிற மாகாணத்துல முஸ்லிம்கள் அதிகமா இருக்கிறத வெட்டி நீ பாகிஸ்தான் இருந்துக்க, இந்த பஞ்சாப்பை நாங்க வச்சுக்கிறோம், சீக்கியர்கள் அதிகமா இருக்கிற பஞ்சாப்பை நாங்க வச்சுக்கிறோம், முஸ்லீம் அதிகமா இருக்கிற பஞ்சாப்பை நீ வச்சுக்க, அதான் பாகிஸ்தான். அதே மாதிரி வங்காளம் இருக்குது இல்லையா, வங்காளம் இப்ப மேற்கு வங்காளம் வச்சுக்கிறோம் நம்ம நாட்டுல. கிழக்கு வங்காளம் எங்க இல்ல, கிழக்கு வங்காளம் இல்லாம மேற்கு வங்காளம் இருக்கா நாட்டுல. அப்ப மேற்கு கிழக்கு வங்காளம் எது? வங்காளத்தை ரெண்டா அறுத்து அந்த வங்காளம் பாகிஸ்தானு, இந்த கிழக்கு வங்காளம் கிழக்கு பாகிஸ்தானு, இது வந்து மேற்கு வங்காளம் நம்ம வச்சுக்கிட்டோம். இப்படி அறுத்து விட்டாங்களே தவிர அங்கங்க இருந்தவங்க இருந்துகிட்டான், யாரும் இங்க இருந்தெல்லாம் போகல. மிகச்சில மிகச்சில பேர் போனார்கள். மிகச்சில பேர் இங்க சென்னையிலிருந்து போனார்கள், மதுரையிலிருந்து போனார்கள். அது விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் போனார்கள். எல்லாரும் போனோமா? இந்த நாட்டில் வாழ முடியாது, நாங்க போயிருவோம் போன போய்விட்டார்கள். அப்ப அதனால அவங்க சொத்து கூட இந்த நாட்டுல இருக்கு. எனிமி சொத்துமாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனிமி சொத்து, எனிமி ப்ராப்பர்ட்டின்னு ஒரு சொத்து இருக்கு இந்த நாட்டுல. அதாவது பாகிஸ்தானுக்கு போனவர்கள் விட்டுட்டு போன சொத்துன்னு அர்த்தம். அது இந்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது. அந்த பட்டியலை வெளியிட்டு பார்ப்போம், எத்தனை பேர் போனான்னு சொல்லி பார்ப்போம். அட போன அத்தனை சொத்து காட்டணுமா இல்லையா? எனிமி ப்ராப்பர்ட்டி என்று சென்னையில் எடுத்துக்கிட்டா ஒரு ஐம்பது காட்ட முடியும். அப்ப இத்தனை லட்சம் மக்கள் இருக்கிற ஒரு சென்னையில் ஒரு ஐம்பது பேர் போயிருக்கிறான். நாங்க போனோமா? இது எங்க மண் எங்க நாடு இருந்துட்டோம். அவன் போனதுக்காக வேண்டி ஏன்டா எங்களை வெறுக்கிறீங்க?
அந்த பாகிஸ்தான் பிரிவினையை வைத்து தூண்டிவிட்டு கருவறுத்தார்கள். ஏதாவது வாயை துறந்தா அடித்தார்கள். அப்ப அடங்குனது நம்ம விளங்கிக்கிறங்க. நம்ம உரிமை எதை வச்சு பறிச்சான்? பாகிஸ்தானுக்கு அவன் போனதுக்காக வேண்டி நம்மளுக்கு பாராட்டு நடத்தினவன். அவங்க எல்லாம் போனால் நீங்கள் போகவில்லை, நீங்கள் தேசத்தில் உறுதியா இருந்து விட்டீர்கள் சொல்ல வேண்டியதுக்கு பதிலாக வாயை தொலைச்சிடும், நாட்டை பிரிச்சு விட்டு உரிமை கேட்கிறியா என்ற ஒரு பயத்தை அன்னைக்கு உண்டாக்கினா பாருங்க, அடிச்சான் பாருங்க. அதனுடைய விளைவு அன்னைக்கு தான் அந்த வாயை மூடணும். முஸ்லீம் லீக் உரல் கொடுத்துச்சு, முஸ்லீம் லீக் கூட சின்ன போயிட்டாரு, இருக்கிற கொஞ்சம் பேர் முஸ்லீம் லீக் எவனும் ஆதரிக்க தயாரா இல்ல. அப்ப தலைமை இல்லாம, கேட்க நாதி இல்லாம, குரல் கொடுக்க முடியாம அஞ்சி ஒடுங்கி பயந்து நடுங்கக்கூடிய ஒரு நிலைமையில் அன்றைக்கு தள்ளி விட்டு ஒண்ணு ஒன்னா பறித்தார்கள். போராடக்கூடிய நிலை இருந்தா பறித்திருக்க மாட்டார்கள். போராடுவதற்கு வருவதற்கு ஐம்பது வருஷத்துக்கு பிறகுதான் கத்தவே செய்யறோம், அழுவே செய்யறோம். எங்களுக்கு இடஒதுக்கீடு தான் கேட்கறது ஐம்பது வருஷம் ஏற்பட்டுருச்சு, வாயை கூட திறக்கல. அப்ப இந்த பாகிஸ்தான் பிரிவினையை காரணம் காட்டி நம்மை கருவறுத்தார்கள். வல்லபாய் பட்டேலுடைய துணையோடு, அரசாங்கத்தின் ஆசையோடு இந்த நாட்டில் முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். லட்சக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். அதனுடைய விளைவு வாயை மூடிட்டோம். முஸ்லீம் ஊருக்கு வந்து தண்ணி வராது, வாயை திறக்க மாட்டான். கரண்ட் வராது, வாயை திறக்க மாட்டான். கல்விக்கு கடன் கிடையாது, வாயை திறக்க மாட்டான். உங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் கிடையாது, வாயை திறக்க மாட்டான். அப்படி நம்முடைய எல்லா விதமான அடிப்படை உரிமைகளை பறிச்சாலும் முறையிட்டு வைங்களேன், பாகிஸ்தான் போடா, தப்பி தவறு எவனாச்சும் போய் முறையிட்டான்னு வைங்களேன், அதிகாரிகள் சொல்ற பதில் என்ன? உனக்கு எங்கடா இங்க வேலை, நாட்டை பிரிச்சு விட்டு உரிமை கேட்கிறியா? இப்படியாக நம்மளை மன ரீதியா பலவீனப்படுத்தி எவனோ செஞ்சதை நம்ம தலையில போட்டு பலவீனப்படுத்திய காரணத்தினால்தான் இன்று வரைக்கும் அந்த கசப்பும் வெறுப்பும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் பிரிவினையை காரணம் காட்டி நம்மளை பாராட்டணுங்க, நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடினவர்கள் ஏன் அவர்களுக்கு என்று ஒரு நாடு உண்டாயும் கூட போக மாட்டான்ட்டான், முஸ்லீம் நாடுன்னு சொல்லி கூப்பிட்டு கூட மாட்டேனுங்க தங்கிவிட்டான் என்று எங்களுடைய தேசபக்தியை பாராட்டுவதற்கு பதிலாக அவன் செஞ்சதுக்கு எங்க தலையில போட்டு என்ன செய்றீங்க, வெறுப்பை அதிகமாக்கி சீல் வச்சது. அப்பதான் முத்திரை வச்சது. படிப்படியா வளர்ந்த வெறுப்பு ஒட்டுமொத்த வெறுப்பாக மாறினது இப்பதான். அப்ப இந்த தேச பிரிவினையில வந்து காங்கிரஸ் ஆதரவோடு தான் பிரிக்கப்பட்டுச்சு, நாங்க காரணம் கிடையாது. காங்கிரஸ் காரிய கமிட்டியில எதிர்த்தவன் இருபத்தி ஒன்பது பேரு, பிரியணும் ஆதரிச்சவன் நூத்தி ஐம்பத்தி ஏழு பேரு. நாங்க பிற பொறுப்பு. காங்கிரஸ் காரிய கமிட்டி தான் முடிவெடுக்கக்கூடிய கமிட்டி. அதுல நூத்தி ஐம்பத்தி ஏழு உறுப்பினர் வந்து பிரிச்சிடணுங்கிறான், இருபத்தி ஒன்பது பேர் பிரிக்க கூடாதுங்கிறான். முஸ்லீம் காரணமா நாங்க காரணம் சொல்லு? எந்த வல்லபாய் பட்டேலுக்கு ஊர் ஊரா இரும்பு வாங்கிட்டு செலவைக்க போறியோ வல்லபாய் பட்டேலும் ஆதரிச்சாரு பிரிக்கிறத. நேருவோட சேர்ந்து அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர்ல யாரு இருக்கிறா? வல்லபாய் பட்டேல். பிரிக்கவும் சொல்லிட்டு ஆதரிக்கவும் செஞ்சுட்டு நாங்க பிரிச்சோங்கிற. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலை என்ன நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், எல்லா விதமான உரிமை இழந்திருக்கிறோம். இதுக்கு இடையில இடஒதுக்கீடு மேட்டுக்கு வர வேண்டியிருக்கும்.
இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நல்லா கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம சென்னையில, அப்ப சென்னை கிடையாது, மதராஸ் மாகாணம், அதுல வந்து கர்நாடகா கேரளா எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்டேட்டா இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து நான் பிராமின், பிராமின் அல்லாதவர்களுக்கு என்று நாற்பத்தி நாலு சதவீதம் இடஒதுக்கீடு இருந்துச்சு. பிராமணர்களுக்கு பதினாறு இருந்தது. வெள்ளக்காரங்காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெள்ளக்காரங்காலம் தெரிஞ்சுக்கிறீங்க. வெள்ளக்காரங்காலத்துல பிராமணர் அல்லாதவர்கள் முற்ப முற்பட்ட சமுதாயம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நாற்பத்தி நாலு, பிராமணர்களுக்கு பதினாறு, மூணு தான் இருக்காங்க அவங்க அன்றைக்கு, அதோட கம்மியா இருந்திருப்பாங்க, பதினாறு கொடுத்தார்கள். முஸ்லிமுக்கு பதினாறு. எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு எவ்வளவு? சென்னை மாகாணத்தில் எவ்வளவு? இந்தியாவுல இல்ல, சென்னை மாகாணத்தில் வந்து பதினாறு கொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களுக்கு பதினாறு கொடுத்தார்கள், தலித்துக்கு எட்டு தான் கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சா, ஓமந்தூர் ராமசாமி முதல்வராக இருக்கிறார் Tamil நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. அப்ப வந்து முற்பட்டோருக்கு நாற்பத்தி நாலு, பிராமினுக்கு பதினாலு, முஸ்லிமுக்கு ஏழு. பிராமினுக்கு குறைக்கல, முற்பட்டோருக்கு குறைக்கல. நம்ம தியாகம் ரொம்ப பண்ணிருக்கோம்ல, படிக்காம இருந்தோம்ல, தியாகமா படி வெள்ளக்காரன் படிப்பு ஹராமுண்டோம்ல, அதுக்கு பரிசு என்ன? உனக்கு பதினாறு கொடுத்தோம்ல, அது இல்ல இப்ப ஏழுன்ட்டாரு. கிறிஸ்தவர்களுக்கு ஏழு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பதினாலுன்னு சொல்லி அவங்க பிரிச்சாங்க. காமராஜர் காலத்துல மொத்தமா டோட்டலா ஜெய்பர் போட்டு அனுப்பிட்டாரு. மத அடிப்படையில் கிடையாது, ஜாதி அடிப்படையில் தான் கொடுப்போம், மத அடிப்படையில் கிடையாதுன்னு அன்னைக்கு ஊத்தி மூடியாச்சு இடஒதுக்கீட்டை. அப்ப இடஒதுக்கீடுடைய வரலாறு இது. அதுக்கப்புறம் முஸ்லீம்களுடைய இந்த வாய் திறக்க முடியாத நிலை ஏற்பட்டு கொஞ்சம் இந்திரா காந்தி காலம் வரும்பொழுதுதான் கொஞ்சம் நெஞ்சம் முஸ்லீம்கள் வாயை திறந்தாங்க. நேரு இந்த பட்டேல்லாம் இருக்கிற காலம் வரைக்கும் வாயை திறக்க முடியவில்லை. இந்திரா காந்தியுடைய காலம் வரும்போதுதான் முஸ்லீம்கள் என்னங்க அடிச்சு அடிச்சா வலிக்குன்னு சொல்லணும்ல, அதை கூட சொல்லாம நம்ம இருந்தோம். அடிச்சா கூட வலிக்குதுங்கன்னு சொன்னா பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க, பாகிஸ்தான். அழுவ கூட கூடாது, ஏன்டா அழுகுற, அடிச்சு அடிச்சா அழுகுறதா, இப்படி சிரிக்கிறது சொல்லல, அப்படி நெசமா இருந்தோம். அடிப்பான், சத்தம் போட்டு அழுத அதுக்கு அடிப்பான், ஏன்டா அழுகுறேன்னு. அந்த நிலை எப்ப மாறுது? இந்திரா காந்தி காலத்துலதான் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வரலாறுலாம் மாறி போய் லேசா பேச பேச ஆரம்பிக்கிறாங்க, குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்திரா காந்தி நிறைய முறையெல்லாம் செஞ்ச பிறகு இவ்வளவு மோசமா இருக்கிறவங்க, கல்வியெல்லாம் இல்ல, நாட்டுக்கு சுதந்திரம்லாம் தியாகமெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அந்த கட்சியில உள்ளவங்களை குரல் கொடுக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காந்தி என்ன செய்யறாங்கன்னா, கோபால் சிங்குங்கிற ஒருத்தர் தலைமையில ஒரு கமிஷன் வைக்கிறாங்க. முஸ்லிம்கள் அப்படித்தான் இருக்கிறாங்களா, கல்வி இல்லைங்கிறாங்களே, வேலை வாய்ப்பு இல்லைங்கிறாங்களே, நிஜமா அப்படித்தான் இருக்கிறார்களா கண்டறிவதற்காக வேண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிச்சதாக காங்கிரஸ் உடைய வேலை. நமக்கு இடஒதுக்கீடு எப்ப தர்றான்? எண்பதுல ஆரம்பிச்சான், ரெண்டாயிரத்தி பதினாலு வரை திறக்கணும் இன்னும். எண்பதுல இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, இடஒதுக்கீடு கமிஷன் அமைச்சாங்க. எண்பத்தி மூணுல ஜூன் பதினாலு அன்னைக்கு அந்த கமிஷன் அறிக்கை கொடுத்துருச்சு. என்ன கொடுத்துருச்சு? ரொம்ப பேக்ல இருக்கிறாங்க அவங்க, முஸ்லிம்களுக்கு கொடுக்கத்தான் வேணும் என்று அவங்க அறிக்கை கொடுத்துட்டாங்க. கொடுத்து இடஒதுக்கீடு தரணுமா இல்லையா? ரொம்ப படிப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லைன்னா அது ஏதாவது செய்யணுமா இல்லையா? அந்த அறிக்கை வாங்கி தூர போட்டாங்க.
மறுபடியும் மறுபடியும் மக்கள் போய் கேட்டாங்களா? அப்படின்னா தேசிய சிறுபான்மை கமிஷனை விட்டு இன்னொரு விசாரணை போடுவோம். தொண்ணூத்தஞ்சுல எண்பதுல போட்டு பதினஞ்சு வருஷமா அதை குப்பை கூடையில போட்டுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல காங்கிரஸ்ல நினைஞ்சாங்க ஒரு கமிஷனை போட்டாங்க. அது என்னது? தேசிய சிறுபான்மை கமிஷன். அவங்க ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல அறிக்கை கொடுத்துட்டாங்க, இது வந்து இடஒதுக்கீடு கொடுத்தான் வேணும், கோபால் சிங் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு, முஸ்லீம்கள் இடஒதுக்கீடு கொடுக்கணும், பின்தங்கி இருக்கிறாங்க. அப்ப தொண்ணூத்தி அஞ்சுல ஆறுல அறிக்கை வந்துச்சுல, அப்ப தரணுமா இல்லையா? அப்ப இடஒதுக்கீடு தரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது? முஸ்லீம்கள் கேட்டுட்டே வர்றாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் வெளியிடுது. எப்ப வெளியிடுது? இந்த பாபர் மசூதி இடிச்சாங்களா நரசிம்மராவ் காலத்துல, காங்கிரஸ் துணையோட தான் இடிச்சாங்க, காங்கிரஸ் சப்போர்ட் தான் இடிச்சாங்க, நரசிம்மராவ் சொல்லி தான் இடிச்சாங்க, காங்கிரஸ் உத்தரவோட இடிச்சாங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதனால முஸ்லிம்